Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம வந்து நாகர்கோயில் அடுத்து NGO காலனி, NGO காலனிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு அழகான அப்ரூவல் வீட்டுமனை. என்ன பார்க்கிங்களா? இந்த இடம்தான் மூணு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த முள்வேலியிலேருந்து இந்த வீடு வேலை நடக்கல, இது வர செவ்வகமாக அழகான மிக குறைந்த விலையில் ஒரு அப்ரூவல் வீட்டுமனை. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, NGO காலனி NGO காலனி ஏரியாவில் அப்ரூவல் வீட்டுமனை இருக்கா இருக்கான்னு. இது வந்து இப்போ தற்சமயம் விற்பனைக்கு வந்திருக்கு. இவங்க ஒரு சென்ட்டுக்கு எவ்வளோ சொல்கிறாங்கன்னா அஞ்சே கால் லட்சம் தான் சொல்லாங்க. யாருக்கா அந்த இடம் பார்க்கணும், இடம் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டி போய் காணிப்பாங்க உங்களுக்கு. இந்த இடம் வந்து வடக்கு பார்த்த வீட்டுமனை. நிறைய பேர் வடக்கு பார்த்த வீட்டுமனை இருக்கா இருக்கான்னு கேட்குறீங்களா, அவங்களுக்கு தான் அந்த வடக்கு பார்த்த வீட்டுமனை. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி வாங்கி தரேன்னாலும் வாங்கி தருவாங்க. ஏன்னா பாருங்கள், பக்கத்துலலாம் சுற்றி வீடுகள் தான். பக்கத்துலேயே ஒரு வீடு வேலை நடக்குது. மற்றபடி எல்லாம் சுற்றி சுற்று இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாகவே வீடுகள் தான். அழகான இடம், நல்ல அப்ரூவல் வீட்டுமனை, காங்கிரீட் ரோடு, அழகான காங்கிரீட் ரோடில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நான் பார்க்கிங்களா, அழகான இடம், மூணு சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு அஞ்சே கால் லட்சம் தான் சொல்லாங்க. யாராவது தேவைன்னா உடனே வாங்க. இந்த இடம் சீக்கிரம் போயிடும். ஏன்னா அப்ரூவல் வீட்டுமனை NGO காலனி அருகில் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால தான். Okay, thank you.